அன்பு நண்பர்களே வணக்கம். உங்கள் jayam sridhar. இன்றைக்கி ஒரு பதிவு என்ன அப்படின்னா, நிறைய பேர் ஃபோன் பண்ணுறாங்க, நிறைய பேர் கேட்குறாங்க. என்ன அப்படின்னா, தியானம் அப்படின்னா என்ன சார், அதுக்கும் ஈர்ப்பு விதிக்கும் என்ன சம்பந்தம், அதை வச்சு ஈர்ப்பு விதியில் நம்ம எப்படி நிறைய விஷயங்களை நம்ம பெறலாம் அப்படின்னு கேட்குறாங்க. நல்ல கேள்வி, அருமையான கேள்வி. நிறைய பேர் கேட்குறாங்க. நிறைய தடவை பேசவும் செஞ்சுருக்கேன், நிறைய தடவை சொல்லியிருக்கேன். நான் திரும்பி நல்லா தெளிவாக ஒரு விஷயத்தை பதிவு பண்ணுறேன். தியானம்னா என்ன அப்படிங்கிற கேள்வியை மக்கள் மன்றத்தை ஒவ்வொரு கூட்டத்துலையும் நான் கேட்பேன். தியானம் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டாக்கா அருமையாக பதில் சொல்லுவாங்க, மனது ஒருநிலைப்படுவது அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. அதுக்கு தான் வேதாத்திரி மகிழ்ச்சி வச்சிருக்காரு, மனஸ் வள மன வளக்கலை, மனசை வளப்படுத்துறது ஒரு கலைங்கிறார் மகிழ்ச்சி ஐயா, இல்லையா? அதனால் பாருங்க, அது ஒரு என்ன மனசு வந்து ஒருமை ஒருநிலைப்படும் அப்படின்னு தியானம்னா என்னன்னு எல்லாரும் சொல்லுவாங்க, இந்த பதில் தான் சொல்லுவாங்க. அப்போ இங்கே ஈர்ப்பு விதிக்கு வாங்க. ஈர்ப்பு விதியை பயன்படுத்தி நம்ம தேவையவோ ஆசையவோ நம்ம பெறணும்னா நமக்கு என்ன வேணும்? அருமையாக சொல்லுது, திரும்பி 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 சொல்கிறேன். நினைப்பதை அடைய வேண்டும் என்றால் நினைப்பதையே நினைக்க வேண்டும். அப்போ நமக்கு என்ன வேணுமோ அது மேலே ஒருநிலை புத்தி வேணும், ஒரே புத்தி இருக்கணும். அதில் வந்து மனம் லயிக்கணும், அதுலேயே நினைக்கணும். அப்போ மனசு ஒருநிலைப்படணும். நமக்கு என்ன வேணுமோ அதை நினைக்கல, அது இல்லை. ஒரு நாளைக்கு பல்லாயிரக்கணக்கான எண்ணங்கள் வந்துட்டு போயிட்டுருக்கு. அப்போ இந்த பிரபஞ்சம் என்ன சொல்லுதுன்னா, உனக்கு என்ன வேணும்னு உனக்கே தெரியலையப்பா, நான் உனக்கு என்னத்தை கொடுக்க. அப்போ இந்த விதி என்ன சொல்லுது, சயின்ஸ் என்ன சொல்லுது, உனக்கு என்ன வேணுமோ அதுலேயே புத்தியாக இருப்பா. பெரியவங்க அதுதானே சொல்லியிருக்காங்க, எண்ணியே எண்ணியாங் கைதுவை எண்ணியார் திண்ணியாராக இல்லையா? வள்ளுவ பெருந்தகை சொல்லியிருக்கார், நமக்கு என்ன வேணுமோ அதில் நம்ம தொடர்ந்து ரைட். இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அப்போ தியானம் பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னா மனசு ஒருநிலைப்படுது. அப்போ ஒரே புத்தி நமக்கு இருப்பதற்கு தியானம் மிகவும் பயன் தருகிறது. இதை வந்து முறையாக கற்றுக்கணுமா? நிறைய இடத்துல செஞ்சுக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக கற்றுக்குங்க, கற்றுக்கிட்டு செய்யுங்க. நிறைய இடத்துல சொல்லிட்டுறாங்க. இதில் வந்து ஒரு எண்பது வருஷமாக சொல்லிட்டு வராங்க. பிரஜாபிதா பிரம்மா குமாரி வேதாத்திரி மகரிஷி எங்கெல்லாமோ தியானங்கள் சொல்லி கொடுக்குறாங்க. எங்கே வேணாலும் போய் கற்றுக்காங்க. நமக்கு கிடைக்க போகிறது என்னது? உள்நோக்கு முகம். நம்ம நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறதுல நிறைய கான்சன்ட்ரேஷன் கிடைக்கும். இதை யோகாம்பாங்க. யோகான்னா என்னது? இன்னொரு பேர் நினைவு செய்தல்.
அதையே பாருங்க, பிரம்மா குமாரி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ராஜயோகம் கற்றுக் கொடுக்குறாங்க அங்கே. அங்கே ராஜயோகம் எப்படி அப்படின்னா, மற்ற இடத்துலலாம் கண்ணை மூடி தான் தியானம் பண்ணணும், இங்கே கண்ணை திறந்து தியானம் பண்ணுறது எப்படி அப்படிங்கிற சொல்லி தராங்க. அப்போ தியானம் பண்ணும்போது நமக்கு என்ன வேணுமோ அதே நிலை, அதே நிலையில் எந்த நேரமும் இருப்பதற்கு நமக்கு பயன் தருவது யோகா, தியானம் பயன்படுகிறது நண்பர்களே. இதை அனுபவத்தில் சொல்கிறேன். ரெண்டே முக்காலுக்கு நாளாக இருந்துருவேன். இது வந்து பெருமைக்காக சொல்ல, எல்லாரும் செய்யணுங்கிறதுக்காக சொல்கிறேன். மூணு மணிலேருந்து நாலே முக்கால் வரைக்கும் அந்த வேலைக்கு அந்த வேலைக்கு பேர் பார்த்தீங்கன்னாக்கா அமிர்த வேலைன்னு வச்சுருக்காங்க. ஒரே இடம் நண்பர்களே, நான் பேசியிருக்கேன். ஒரே இடம், ஒரே நேரம், ஒரே விஷயம். நீங்கள் அதை மனனம் பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்க, இந்த சயின்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னா, உங்க உங்களுக்கு என்ன வேணுமோ அதுவாகவே மாறுங்க. அப்போ அதுவாகவே மாறுறதுக்கு நமக்கு என்ன வேணும்? ஸ்திர புத்தி வேணும், அதுலேயே பயணிக்கக்கூடிய புத்தி வேணும். அதுக்கு சப்போர்ட் தர்றது தான் தியானம், அதுக்கு சப்போர்ட் தர்றது தான் யோகா. அப்போ நம்ம ஒரே விஷயத்தை மனனம் பண்ணும்போது நமக்கு கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் பல விஷயங்கள் கிடைக்கப்பெற்று அனுபவித்து அந்த அனுபவத்தை உங்கள்கிட்ட பதிவு பண்ணுறேன். ரைட்டுங்களா? அப்போ தியானம் முறையாக பயில்வோம். எங்கேயாவது கற்றுக்குங்க, ஒருநிலை மனசை ஒருநிலைப்படுத்துங்க. நமக்கு தேவையானதையே எப்பொழுதும் நம்ம அது மேலேயே நம்ம மனம் லயத்து நமக்கு தேவையானதையும் ஆசையானதையும் எளிதாக இந்த பிரபஞ்சத்திலிருந்து பெறுவதற்கு துணையாக இருக்கும் என்று சொல்லி thank you. உங்கள் jayam sridhar.